విశ్వజననీ పాహి అలమేల్ మంగ, విద్యాధిదేవత అలమేల్ మంగ, విస్తార రూప అలమేల్ మంగ, వసుంధరా దేవి అలమేల్ మంగ. హేమమాలిని పాహి అలమేల్ మంగ, హరిహృదయవాసిని అలమేల్ మంగ, హంసారూఢ అలమేల్ మంగ, హైరణ్యవర్ణ అలమేల్ మంగ. చిద్రూపిణి పాహి అలమేల్ మంగ, చిచ్చక్తివే నీవు అలమేల్ మంగ, చంద్రవదన పాహి అలమేల్ మంగ, చతుర్భుజా దేవి అలమేల్ మంగ. చారుదరహాసిని అలమేల్ మంగ, చంద్రస్వరూపిణి అలమేల్ మంగ, సాంద్ర కరుణ పాహి అలమేల్ మంగ, సాధు పరిపాలిని అలమేల్ మంగ.
పద్మసుందరి దేవి అలమేల్ మంగ పంచబ్రహ్మాత్మిక అలమేల్ మంగ పంచవక్త్ర పాహి అలమేల్ మంగ పరమాత్మిక పాహి అలమేల్ మంగ. దారిద్ర్య ధ్వంసిని అలమేల్ మంగ ధనధాన్యకారిణి అలమేల్ మంగ దుర్భిక్ష ధ్వంసిని అలమేల్ మంగ ధర్మ నిలయ పాహి అలమేల్ మంగ. క్షీరాబ్ది సంభవ అలమేల్ మంగ కరుణామయీ పాహి అలమేల్ మంగ కమలాయతాక్షి అలమేల్ మంగ కమలనాభ ప్రియ అలమేల్ మంగ. శుక్లమాల్యాంబర అలమేల్ మంగ శతరూపదేవి అలమేల్ మంగ మాయా స్వరూపిణి అలమేల్ మంగ మంత్రరంజని పాహి అలమేల్ మంగ. ప్రణవాత్మిక పాహి అలమేల్ మంగ పంచభూతాత్మిక అలమేల్ మంగ జగత్స్థితికారిణి అలమేల్ మంగ జగత్పరిపాలిని అలమేల్ మంగ.
மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி மாம் பாஹி அலமேல் மங்கா. ராகேந்துவதన அலமேல் மங்கா ராஜ்யலக்ஷ்மி பாஹி அலமேல் மங்கா நவதுர்கமாதா அலமேல் மங்கா நாதஸ்வரூபிணி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி மாம் பாஹி அலமேல் மங்கா. பிரம்மஜனனே பாஹி அலமேல் மங்கா பிரம்மாணி தேவி அலமேல் மங்கா பாக்யப்தி சந்திரிகா அலமேல் மங்கா பவபஞ்சனி பாஹி அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி மாம் பாஹி அலமேல் மங்கா. சர்வமங்கள பாஹி அலமேல் மங்கா சுசஹஸ்ரநயன அலமேல் மங்கா சர்வமந்திரேஷ்டா அலமேல் மங்கா சர்வகாம்யஸ்திதா அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி ஹரிப்ரியே அலமேல் மங்கா அலமேல் மங்கா அலமேல் மங்கா பாஹி மாம் பாஹி அலமேல் மங்கா. முக்தி நிலைய பாஹி அலமேல். ஈசானாம் ஜகதோ.
వెంకటపతేర్విష్ణో పరాం ప్రేయసీ తద్వక్షస్థల నిత్యవాస రసికాం తత్క్షాంతి సంవర్ధిని పద్మాలంకృత పాణిపల్లవయుగాం పద్మాసనస్థాం శ్రియం వాత్సల్యాది గుణోజ్వలాం భగవతి వందే జగన్మాతరం. పద్మావతి పాహి అలమేల్ మంగ పద్మనాభ ప్రియ అలమేల్ మంగ పద్మోద్భవ పాహి అలమేల్ మంగ పద్మాలయ పాహి అలమేల్ మంగ అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి హరిప్రియే అలమేల్ మంగ అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి మా పాహి అలమేల్ మంగ. సుప్రసన్న పాహి అలమేల్ మంగ సముద్రతనయ పాహి అలమేల్ మంగ సురపూజిత పాహి అలమేల్ మంగ సరోజ హస్త దేవి అలమేల్ మంగ అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి హరిప్రియే అలమేల్ మంగ అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి మా పాహి అలమేల్ మంగ. సౌభాగ్యదాయిని అలమేల్ మంగ సరసిజనయన అలమేల్ మంగ సర్వజ్ఞ శక్తివే అలమేల్ మంగ సర్వం సహా పాహి అలమేల్ మంగ అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి హరిప్రియే అలమేల్ మంగ అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి మా పాహి అలమేల్ మంగ.
దుఃఖ ప్రశమన అలమేల్ మంగ దుష్ట సంహారిణి అలమేల్ మంగ శక్తి స్వరూప అలమేల్ మంగ దాంత స్వరూపిణి అలమేల్ మంగ అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి హరిప్రియే అలమేల్ మంగ అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి మాం పాహి అలమేల్ మంగ.
ஸ்ரீசைலே சதியா பாத்திரம் தீபக்யாதி குணான்
यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातर लक्ष्मीना
ஆதயாமனமத்யமாமஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
वन्दे
யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்தராஜ மேனே அஸ்மத்குரோர்
நித்யமச்சுதவதாம் பஜக்மருக்மவ்யாமோதஸ்திராய
ராம
மாதா பிதா யுவதயஸ்தனயா விபோதி சர்வம் தேவநேமேன மதன்மயானாமாத்யஸ்ய குலபதே ரகுலாபிராமம்
ஆத்யஸ்ய ரகுலாபிராமம் ஸ்ரீமத்
புதம்
மூர்த்தனாபூதம் ஜரசம்ரதாக்வே பட்டநாத்
ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம்.
கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபி பிரகாசாவி ஆவிர்த்தியம் நகதந்தமஹா வாழி பரகாலன் வாழி கலகன் வாழ்வேந்தன் வாழிய
பிரகாசாவியாவித்யம் நீளம் தமஹ வாழி பரகாலன் வாழி குறையலோர் வாழ்வேந்தன்
மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோர் சுடர்மானவேல் நெஞ்சுக்கிருகடி தெய்வமடங்கா நிரம்பி ரம்பி தந்துக்கு நல்ல முதம் தமிழ்நல்லோர் துறைகள் அஞ்சு கிழக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சக்கரின் பொறி பரகாலன் படுவல்களே.
ரோமாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சு கிருள்கள் எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்க கடுத்தாண்டதவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் மறையாயிரமனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு
சங்கை கெடுத்தாண்டதவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரமனைத்து தா.
தாயே
தா
தந்தாயென்ன
தா
ஆரமே கேளாய் மக்களென்னும் நோயே பட்டொழிந்து
நோ
நோனை காண்பதோ ஆசையினால்
ஆசையினால்
திருவேங்கடவா
நாயே
வந்தடைந்தேன் நல்கியா என்னை கொண்டருளே.
நை
தாரமே கிளை மக்களென்ன நோயே பட்டொழிந்தே நோய் காண்பதோ ஆசையினால் பூம்பொழில் சூழ் வீராயார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியா என்னை கொண்டருளே. கண்மடவா
மயக்கில் பட்டு மாநிலத்து நானே
நானாவித
நரகம் புகம் பாவம் செய்
பூம்
பொழில் சோழ் வேங்கடமா
திருவேங்கடம்
மாமலை என் நானாய் வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
பொன்னேன் பல்லுயிரை குறிக்கோளொன்னி இலாமையினால் என்னேனும் இறந்தார்க்கு இறந்த குணத்தரிய
இனிதாகமே
குளிர் மாமலை வேங்கடவா அன்னே வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
குழந்தாவும்
பாவம் இவையே தொழிந்தேன்.
இவையே செய்து இழைத்தொழிந்து அனைத்தனையும் இறந்தே இறந்து
புலந்தானத்தனையும் பிறந்தே இறந்தை தொழிந்தேன் நலந்தான் ஒண்ணுமிலே நல்லதோரறம் செய்துமிலே.
நல்லதோரறம்
இளந்தோய் நீள் சேர் நெறியார் திருவேங்கடவா அலந்தேன் வந்தடைந்தேன்
வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்ட
எப்பாவம் இவையே செய்திலை தொழிந்தேன் துப்பானின் அடியே தொடர்ந்தே தவம் இருக்கின்னிலேன்.
பாவம் பலவும் இவையே செய்து இதை தொடர்ந்தே தவம்
செப்பார் தென்மறைசோள் திருவேங்கடமாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்ட
திருவேங்கடமாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
மண்ணாய் நீரெரிகால் மஞ்சுளாவும் ஆகாசமுமாம்
மஞ்சுளா
உன்னாராக்கதன்னுள்
உன்னாராக்கதன்னுள் புலம்பித் தலந்தை தொழிந்தேன்.
புலம்பித் தலந்தை தொழில்
நீள் சிகர இறையார் திருவேங்கடவா அண்ணா வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
தெரியேன்
தெரியேன் பாலகனாய்
பாலகனாய்
பல தீமைகள் செய்து பெரிய பிறர்க்கே உழைத்தேழையானேன்.
பல தீமைகள் செய்து விட்டேன். பெரியேனாயினபின் பிறர்க்கே உழைத்தேழையானேன்.
பூம்பொழில் சோழ் கண்ணமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டு
நோத்தேன் பல்விரவி நுண்ணை காண்பதோராசையினால் ஏத்தேன் இப்பிறப்பே இடருத்தன பெருமான்.
பல்பிறவி நொன்னை காண்பதோராசையினால் ஏ இடருத்தன்
தேன் வாய்ந்தொழுகும் குளிர் சோலை சோழ் வேங்கடவா ஆத்தேன் வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
ஆத்தேன் பத்தேல் ஒன்னமிலேன் பாவமே செய்து
பாவமே செய்து பாவி
பாவியானேன் மத்தேலொன்னறியேன்
மத்தேல் ஒன்னறியேன்
மாயனே எங்கள் மாதவனே.
மாயனே எங்கள் மாதவனே.
தேன் வாய்ந்தொழுகும் கமலச் சுனை வேங்கடவா அத்தேன் வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
கண்ணாயிரழுலகுக்கு உயிராய என்கார் விண்ணோர் தாம்பரவம் பொழில் வேங்கடவேதி
கண்ணாயிரழுலகுக்குயிராய என்கார் வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கடவேதியனை.
ஆர் மாடங்கள் சோர் திருமங்கையர்கோன் கலியன் பன்னார் பாடல் பத்தும் பயில்வார்க்கில்லை பாவங்களே.
உயிராய என்கார்
கண்ணாயிரழுலகுக்குயிராய என்கார் வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கடவேதியனை.
விண்ணோர் தாம்பரவம் பொழில் வேங்கடவேதியனை.
தென்னார் மாடங்கள் சோர் திருமங்கையர்கோன் கலியன் பன்னார் பாடல் பத்தும் பயில்வார்க்கில்லை பாவங்களே.
கண்ணார் கடல் சோழ் இலங்கை கிறைவன்
இலங்கை கிறைவன் தென்னாகம் விளக்க சரஞ்சர உய்த்த பின்னோர்
வண்டன் தின்னாகம் விளக்கா சரம் செலவுய்த்தான்
விண்ணோர் தொழும் வேங்கடமாமலை மேய அண்ணாடியேன் இடரை களையாயே.
தொழும் வேங்கடமாமலை மேவிய அன்மானியே இடரை களையாயே.
கண்ணார் கடல் சோழ் இலங்கை கிழவன் தின்னாகம் விளக்கா சரம் செலவுய்த்தான்
இலங்கை கிறைவன் தன் தென்னாகம் விளக்கா சரம்
பின்னோர் தொழும் திருவேங்கடமாமலை மேவிய அண்ணாடியே தருளாய்.
தொழும் வேங்கடமாமலை மேய அண்ணாடியேன் இடரை களையாயே.
இலங்கை பதைக்கு கண்ணிரையாய அரக்கர் குலம் கெட்டவர் மால குடிப்பொழுதிரத்தார்
இலங்கை பதிக்கு அந்நிறையாய அரக்கர் குலங்கெட்டவர் மாலா கொடி பொழுதிரி
விலங்கல் குடுமி திருவேங்கடம் மேயா
திருவேங்கடம் மேய
அலங்கல் துலபமுடையாய் அருளாய.
அலங்கல் துலபமுடையாய் அருளாய
நீரார் கடலும் நிலனும் உயிருண்டும் ஏறார் இளந்தளிர்கள் மேல் துயிலந்தார்.
ஏறாறு விளாந்தளிர் மேல் துயிலந்தார்.
சீரார் திருவேங்கடமாமலமேயா
திருவேங்கடம்
அடியர் கருளாய்
உரிமேல் நரணை அமுதா கொண்டாய் குரலாய் நிலம் ஈரடியார்
அமுதா உண்டாய் குரலாய் சிவரா திருவேங்கடம் மேயா அண்ணா அடியருக்கு அருள் புரியாய
அரியாய் வந்து தோன்றி பேணா உடலம்
அரியாய் வந்ததான்
பிளந்து
பிளந்திட்டாய்.
திருவேங்கடமாமலமேயா கோராகனையாய் குறிக்கொள்ளரணிய
கோண
மன்னா மனித பிறவிய நீக்கி
நீக்கி தன்னாக்கி தன்னின்னருள் செய்யும்
மகிழ்ந்தார் திருவேங்கடம் என்னான என்னப்பன் என் நெஞ்சினுளான
என்னால்
ஆனே நோக்கி திறத்தெதிர் வந்த ஆனே விட செத்த அணிவரைத்தோடா
திறத்தெதிர் வந்தா விட செத்தா அணிவரைத்தோ
திருவேங்கடமாமலமேயா கோனையன்
மனம் குடிகொண்டிருந்த
மணிவாயொளி வெண்ட
வாய் வண்டதர் வேங்கடமாமலமேயா ஆயனடி அல்லது மத்தரிய
என் மனம் புகுந்தாய் மனநாய் நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி
மண்ணே
மணிய திருவேங்கடம் மேய வந்தாய் இனியாருன்னை என்னம் விடரர்
வேங்கடமாமலமேயா மல்லார் திரடோள் மணிவண்ணனம்மா
வல்லால் திரள்கோள் கலையன் சொன்ன மாலை வல்லாரவர் வாரவராகுவர்தாம
வேங்கடமாமலமேயா மல்லார் திரடோள் மணிவண்ணனம்மா
வல்லார் திரளால் கலையன் சொன்ன மாலை வல்லாரவர் வாரவராகுவர்தாம.
என் நெஞ்சமே இனிது வந்து மாதவ மாணவர் தங்கள் சிந்தை அமர்ந்துரைகின்ற
அமர்ந்துரைகின்ற
ஆனவரடுகான எல்புகை ஓங்க வேங்கடம் மேவே மான்குரலான வந்தனர்க்கு அடிமைத்தொடல் பண்ணாய.
என் அடிமை தொழில்
தங்கள் சிந்த போல என் நெஞ்சமே இனிது வந்து மாதவ மாணவர் தங்கள் சிந்தை அமர்ந்துரைகின்ற
இது வந்து அமர்ந்துரைகின்ற
ஆனவரடுகான எல்புகை ஓங்க வேங்கடம் மேவே மான்குரலான வந்தனர்க்கு அடிமைத்தொடல் பண்ணாய.
என் அடிமை தொழில்
உகந்து வந்தார் தம்மை மண்மிசை பிறவியே கெடுப்பான் அது கண்ட
உகந்தவர் தம்மை மண்மிசை
புறவர் மாதர்களோடு வண்ட குறிஞ்சி மருளிதமாட வேங்கடத்தடைய நாயகர்க்கு நடிமத்தொழில் வேண்டாய்.
நெஞ்சமென்றாய். இண்டையாய் கொண்டு தொண்டர்களே வாருறவோடும் வாரிடை கொண்டு போயிடவும் அது கண்ட நெஞ்சமன் வாய்
கொண்டு தொண்டர்களே கொண்டு
வேங்கடமலை
கோயில் கொண்டதனோடும்
பார்க்க அடிமத்தொடல் வேண்டாய.
ஆவியாது செய்தாய் என் நெஞ்சமே பண்டு தொண்டு செய்தாரை மண்மிசை மேவியாட்கொண்டு போய் சும்மேற வைக்கும்
நெஞ்சமே பண்டு தொண்டு செய்தாரை மண்மிசை மேவி ஆட்கொண்டு போய் சும்மேற வைக்கும்
விநாயகன் கண்ணலந்தையார் வேங்கடமலையாண்ட வானவராவியாயிருப்பார்க்க அடிமத்தழல் வேண்டாய்.
கொங்கு போதியம் பெண்டையம் முடை புத்தர் நோன்பியர் பள்ளியுள்ளரை தங்கள் தாங்களுமே
புத்தர் நோன்பியர் பள்ளி தங்கள் தேவரும் தாங்களுமேயாக
என் நெஞ்சவன்
வானவர் தானவர் நடந்த வேங்கடம் அவன் என்னராள் அங்கநாயகர்க்க அடிமத்தழல் வேண்டாய.
துவரியானையர் மட்டையர் சமந்தொண்டர்கள் மண்டையுண்டு பின்னரும் தமரும் தாங்களுமே தடைக்கா என் நெஞ்சவன்
சமந்தொண்டர்கள் மண்டியுண்ட பின்னரும் தமரும் தாங்கள் என்ன
கவரி கலந்தேரம் வேங்கடம் கோயில் கொண்ட கண்ணார் பதம்படை அமரநாயகர்க்க நடைமத்தழல் வேண்டாய.
பாய். சரேறினால் தவம் செய்து சோரிழந்த இருநாள் திரளை விடத்திட நெருக்குவார் அரக்கன் அது கண்டன் நெஞ்சவன் பாய்.
கரங்கள் வண்ண பாடம் வேங்கடம் கோயில் கொண்டநாடம் பாருடையரு கண்மேவ நிற்பார்க்க அடிமைத்தழல் வேண்டாய.
சேயனடியன் சிறியன் பெரியன் என்பதும் இவர் பேச கேட்டிருந்தே என் நெஞ்சவன் பாய் எனக்கொன்னு சொல்லாதே.
சிலர் பேச கேட்டிருந்தே என் நெஞ்சமென்பாய் எனக்கொன்னு சொல்லாது
தாய்கள் நன்னவன் பத்தமாதரே வேங்கடமலகோயில் மேவியா ஆயர் நாயகர்க்க அடிமத்தழல் வேண்டாய.
கூடியாடி உரைத்ததே உரைத்தாய் என் நெஞ்சவன் பாய் துணிந்து கேள் பாடியாடி பலரும் பணிந்தேத்தி காண்க.
உரைத்ததே உரைத்தாய் என் நெஞ்சமென்பாய் பணிந்தே
ஆடுதாவரையாடுமேதரம் அமரர்காரன் நன்னாத்தம் வேங்கடத்தாடுகாத்தனக்க என்னடிமத்தழல் வேண்டாய.
தந்திருவேங்கடமல கோயில் மேவியா அன்னமாய் நிகழ்ந்த அமரர் பெருமானே.
மகள் மங்கையர்களை கண்ணே இந்த விழால் உரைத்த இம்மன்னு பாடல் வல்லார்க்க இடமாக பாருல.
மின்னுவாமுகில் மேவே தந்திருவேங்கடமல கோயில் மேவியா அன்னமாய் நிகழ்ந்த அமரர் பெருமானே.
முதல் மங்கையர்களை கண்ணே இந்த விழால் உரைத்த இம்மன்னு பாடல் வல்லார்க்க இடமாக பாருலக.
காசையாடை
ஓடி ஓடி காதல் செய்தார் அவரோர் நாசமாக நம்ப வல்லார் நம்பிரும் பெருமான்.
நன்னதாள் மடவார் வெண்ணையுண்டான் இவன் ஏசனின் நயம்பெருமான் எவ்வள் கிடந்தான.
காசையாடை ஓடி ஓடி காதல் செய்தார் அவரோர் நாசமாக நம்ப வல்லார் நம்பிரும் பெருமான்.
காசையாடை நாசமாக நம்பினம்
நன்னதாள் மடவார் வெண்ணையுண்டான் இவன் ஏசனின் நயம்பெருமான் எவ்வள் கிடந்தான்.
மேல் காதல் செய்தார் தாளவன் வாரக்கன் பொய்யிலாத பொன்மொழிகள் ஒன்பதோடு
கையால் மேல் காதல் செய்தார் தானவர் வாரக்கன் பொய்யிலாத பொன்மொழிகள் ஒன்பதோடுண்டார்.
அன்னதைத வெம்பார் தன்னல் அங்காதஞ்சரத்தாருளா எய்த வந்த எம்பெருமான் எவ்வள் கிடந்தான்.
தோது வானரத்தின் வாயில் மொழிந்து
தோது வானரக்கன் வாயில் முறிந்து அரக்கன் மன்னோர் தம்மை வாளியினால் வானம்
வாளியினால்
என்னார் தோது ஆதி மன்னர்க்காகிப் பெருநிலத்தார் இன்னார் தோத நரனின்னார் எவ்வள் கிடந்தார்.
தொந்தனை விரலார் பாவதன் காரணத்தால் வெந்திரனேரேழும் கண்ணவேந்தன்
பாவை தன் காரணத்தால் வெண்ணவேந்தன்
வல்லர் மைந்தராக வாழும் நம்பி நம்பெருமான் எந்த எம்மன் பெருமான் எவ்வள் கிடந்தார.
விரிபுகழே.
பாலனாகினாலும் ஏழமுண்டு பண்டு நாளினமேல் சாணனாலும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணனே.
பாலாகினாலமேழ முண்டு பண்டாரிடமேல் சாரநாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணனே.
ஏலமார் வண்டண்ட வாழும் நெய்தலந்தன் கடனே ஏலநாளும் பைம்புறவல் எவ்வள் கிடந்தார.
தோத்தரம்பி என்னே தொண்டர் பெண்டே தொடர்ந்தழைக்கும் ஆத்தனம்பி சங்கநம்பி ஆயிரம் தேவர்
தொண்டர் தொடர்ந்தழைக்கும்
தோற்கரம்பை பொங்க நம்பி என்ன முனிவர் தொழுதத்தம் நம்பி எம்பெருமான் எவ்வள் கிடந்தார.
திங்களத்துவானரிகாராகி திசைமுகனார் தங்களப்பன் சாமியப்பன் பாகத்திருந்த
திங்களத்துவானரிகாராகி திசமுகனார் தங்களப்பன் சாமியப்பன் பாகத்திருந்தான்.
கொண்டந்தங்களப்பரான் முடியான் கடல் சூழ நின்றா எங்கள பரம்பெருமான் எவ்வள் கிடந்தார்.
மூர்த்தி மூவரா.
மூர்த்தி